வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு பரமக்குடியில் ரூ 3 கோடி மதிப்பில் மணிமண்டபம். அவர் பிறந்த நாளான அக்டோபர் 9ஆம் தேதி அரசு விழா நடத்தப்படும் என அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தேவேந்திர குல வேளாளர் மாநில நிர்வாக குழு கூட்டத்தில் நன்றி தெரிவித்து தீர்மானம். தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில நிர்வாக குழு கூட்டம் அதன் மாநில தலைவர் ந. ரமேஷ்குமார் தலைமையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் சு. செல்லதுரை, பொருளாளர் ஈஸ்வர பாண்டியன் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர்களை SC பட்டியலிலிருந்து விடுவித்து BC பட்டியலில் இணைத்து 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். பதவி உயர்வில் உரிய இன சுழற்சியை கடைபிடிப்பதோடு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு நிலுவையில் உள்ள சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில தலைவர் கூறுகையில், சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு பரமக்குடியில் ரூ 3 கோடி மதிப்பீட்டில் மணிமண்டபம் கட்டப்படும். சட்டமன்ற கூட்டத்தில் இமானுவேல் சேகரனார் பிறந்த நாளான அக்டோபர் 9ஆம் நாள் தேதி ராமநாதபுரத்தில் அரசு விழா கொண்டாடப்படும் என அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிக்கிறோம். புதிய பென்ஷன் திட்டத்தை அடியோடு ஒழித்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தனர்.